வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் விற்பனை நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு யாரை எடுக்க போறோம்னா கொம்பேரிப்பட்டியிலிருந்து வரும் நம்ம குட்டி புளியனை தான் நம்ம வீடியோ எடுக்க போறோம். பாருங்க, பூராமே பால் குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, வாங்க, அவர் பேசிட்டு இருக்காரு, ரேட் பேசிட்டு இருக்காரு. நம்ம கேட்டு தெரிஞ்சு என்ன ரேட் வரும், என்ன குட்டிகள் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே
3500 ரூபாண்ணே. கிடா குட்டி. ஆ சரிங்கண்ணா, கேட்டால் விட்டு போடுவேன்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, இந்த வாரம் விற்பனை எப்படின்னா போயிட்டு இருக்கு?
அண்ணா இந்த 4 மாதத்துக்கு ரேட்டு கூட தான் இருக்கும்.
ரேட்டு கூட தான் இருக்கும். 4 மாசத்துக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இன்னும் ரேட்டு கூடுறதுக்கு வாய்ப்பு, குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இன்னைக்கு எவ்வளவு ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
ஆனால் 30 கொண்டு வந்தேன்.
30 குட்டி கொண்டு வந்தீங்க.
இங்கே வந்து ஒரு 10 வாங்கினேன்.
ஓ, 40 ஆகி போச்சு. இந்த பக்கம் இருக்கிறதுலண்ணா புக்கிங் ஆயிடுச்சு.
ஆனால் அதெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு. அதில் பொட்டைக்குட்டியெல்லாம் புக்கிங்கு.
அப்படிங்களா? கருப்பு குட்டி மேமா, இந்த சேவலை குட்டி அதுவும் புக்கிங்கா?
எல்லாம் கருப்பு கலர், எந்த சாமி கருப்பு கிடைச்சு, நம்ம தான் சொல்கிறோம் கருப்புன்னு.
சூப்பர் சூப்பர்ண்ணா. சரி, நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா இந்த குட்டி என்ன ரக குட்டி?
ஆமாம், கொடியாட்டு குட்டி ரெண்டுமே கிடாய்.
கொடியாட்டு குட்டிங்களா? ரெண்டுமே கிடாய்.
ஆமாம், ரெண்டும் ஒரே தாய் குட்டி, ரெண்டும் ஒரே தாய் குட்டி.
சூப்பரா இருக்குண்ணா. என்ன ரேட் வரும்? ஒரே தாய் குட்டி, ஒரு செட் அப்படியே ரெண்டுமே கெடா குட்டி அப்படின்னு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. ஓகே, பால் குட்டி தான் இன்னைக்கு மேய்ச்சல்.
ஆமாம், வரல அப்படியே நீட்டுங்க.
சரி சரி, இன்னைக்கு மேய்ச்சல் குட்டி எதுவும் கொண்டு வரல, கொடுத்துட்டீங்க.
கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
சரி சரி. இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்களா? கொஞ்சம்
அண்ணா இந்த 4 மாதத்துக்கு விற்பனை பரவாயில்ல, நல்லா தான் விற்கும்.
நல்லா தான் இருக்கும்.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
இது எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் அது ஒரு மாதத்துக்கு குட்டி.
ஒரு மாச குட்டி. என்ன ரேட் வருங்க?
ஆனால் ஒரு குட்டியாக வாங்கினீங்கன்னா 3700.
ஒரு குட்டியா வாங்கினா?
3700.
ரெண்டு குட்டியா வாங்கினா 7000 ரூபா.
ரெண்டு ஒட்டை வாங்கினீங்கன்னா 7 ரூபா. 7400 ரூபாய்க்கு 400 லெஸ்.
அப்படித்தானே? ரெண்டும் சரியா தானே போச்சு.
7400க்கு 7 ரூபா கொடுக்கலாம்.
ஒரு குட்டியா வாங்கினா ஓ நீங்க ஓ சரி சரி, 400 ரூபா கம்மி பண்ணி 7 ரூபாய்க்கு தர்றாங்கிறீங்க.
3700. 7400 ஆச்சா? ஆமாம்.
தனியா வாங்கினா 3500 ரூபா.
ஆ
சரி, நான் வேற குட்டி எதாவது ரேட்டு சொல்றீங்களா?
இந்தா பார்த்துக்கலாம்.
ஓகே, நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு, கேட்போம் வாங்க. அங்க ஒரு கொடியாட்டு குட்டி எடுக்கிறாரு, அதையும் ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது ரெண்டும் பிரிவைண்ணா.
ரெண்டுமே பிறவை, ரெண்டுமே கொடியாட்டு குட்டியாண்ணா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டினா?
இது அவ்வளோதான், ஒரு 20 நாள் தான் இருக்கும்.
20 நாள் குட்டி. என்ன தொப்புள் கொடியே உழுகல.
தொப்புள ஒரு மாதம் ஆகி போயிடும்.
இன்னைக்கு அதிகமா கொடியாட்டுகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்களாண்ணா?
கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க.
இன்னும் கம்மியாக தான் இருக்கு.
ஓகே ஓகே. சரிண்ணா, இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க? 20 நாள்.
இது 20 நாள் குட்டி தானே.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ரெண்டு 5.5ண்ணா.
என்ன இது பொட்டை குட்டி தானே?
ஓட்டை குட்டினால ரெண்டு குட்டி 5500 ரூபா.
ஓ, ஃபைனலாக ஒரு 4500 பண்ணலாமாண்ணா?
வாய்ப்பு இல்லை, 5 ரூபான்னு கொடுக்கலாம்.
5 ரூபானா பண்ணுவீங்க, அது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
வாய்ப்பே இல்லை.
சரி, எல்லாம் ரேட் அதிகமாக அதிகம் அப்படின்ட்டு. சரி, தனியாக கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
கண்டிப்பாக ரேட் அதிகம். 2500 ரூபா.
2500 ரூபாய்க்கு கொடுப்பீங்க. அப்போ 5 ரூபா தானே ஆச்சு, அது கம்மி இல்லை நீங்க.
5 ரூபா தான்.
ஏன்னா குட்டி ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்டுக்குண்ணா போகுது?
ஸ்டார்டிங் 2000 ரூபாயிலேருந்து இருக்கு.
2000 ரூபாயில இருந்து போகுது ஸ்டார்டிங். ஓகேண்ணா ஓகேண்ணா. வேற குட்டி இருந்தா அப்படி காட்டுங்கண்ணா. அண்ணா, அங்க ஒரு செவலை குட்டி மாதிரி ஒன்று இருக்கு பாத்தீங்கன்னா, அது என்ன நாட்டாடு குட்டியாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. இது நாட்டாட்டு குட்டிண்ணே, கெடா குட்டி.
ஓ, கெடா குட்டி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது வந்து ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசத்து குட்டி.
ஆமாண்ணா.
நல்ல பால் குட்டி ஆடுறீங்கண்ணா.
பாசம்ண்ணே, பால்.
சூப்பரா இருக்குண்ணா, உண்மையா அற்புதமா இருக்கு. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. சரி சரி. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஒரு மாசத்துக்கு குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
3500 ரூபா.
இது நாட்டாட்டு குட்டி தான்.
நாட்டாட்டு குட்டி.
இது ஒரு ரகம்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை.
ஓகே ஓகே சரிண்ணா. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
3200 ரூபா கொடுக்கலாம்.
3200 ரூபா இந்த குட்டி நீங்க கொடுத்துறீங்க விற்பனைக்கு.
கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. வேற இருந்தா காட்டுங்கண்ணா. வேற ஏதோ கொஞ்சம் டிமாண்ட் குட்டி அப்படிங்கிறாங்களாண்ணா, அந்த குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆமாம். டிமாண்டு அப்படின்னா தலச்சேரி.
இந்த குட்டியில வந்து டிமாண்டு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்.
ஏ இது
டிமாண்டுங்கிறது வந்து கொடியாடு, தலச்சேரி, போயர், இதுதான் டிமாண்டு.
ஓ, அந்த மாதிரி குட்டி தான் டிமாண்டு.
டிமாண்டு
தலச்சேரி அதிகமா நீங்க கொண்டு வர்றது இல்லை இப்பெல்லாம். ஃபர்ஸ்ட்ல நிறைய கொண்டு வந்துட்டு இருந்தீங்க.
கிடைக்க மாட்டேங்குது. 3 குட்டி ஒன்று இருந்தால் 2 கொடுத்தாச்சு, ஒன்று இருக்கு.
தலச்சேரி அதிகமா எந்த ஏரியால குடிக்கு கிடைக்கும்?
நம்ம ஏரியா குன்னத்தூர்லாம் கிடைக்கும்.
ஓ, குன்னத்தூர்ல தான் அதிகமா தலச்சேரி குட்டி கிடைக்கும்.
குன்னத்தூர், முத்தூர். ஆமாம்.
ஓகே. தலச்சேரி வந்து நாட்டு ரகத்துல தானே சரிங்க.
நாட்டுறங்க நாட்டுறங்க தான்.
ஓகே ஓகே. நீங்க கையில வச்சிருக்க தலைச்சேரியாண்ணா?
ஆமாண்ணா.
ஒரே குட்டி தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
3 கொண்டு வந்து 2 கொடுத்துட்டேன்.
ஓ, இது பொட்டைக்குட்டி, அதாவது பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாள் இருக்கும். என்ன ரேட்டு வருதுண்ணா?
2700 ரூபா.
2700 ரூபா. அது கம்மி இல்லை.
இல்லை, 2500 ரூபானா கொடுக்கலாம்.
ஆனா 2500 ரூபா கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே ஓகே. சூப்பரா இருக்கும் உண்மையாவே. தலச்சேரி அழகா இருக்கு. இதை பார்க்கலாம், தலைச்சேரின்னு சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி தான் இருக்குது. <laughs> ஓகே. ஏன்னா தலைச்சேரி, ஏன்னா தலைச்சேரின்னு எத்தனை வகையான தலைச்சேரி இருக்குது?
ஆனால் உண்மையை தான் சொல்லணும், ஒன்றும் தப்பாக சொல்லக்கூடாது. ஆனால் தலைச்சேரியில் வந்து மோளையாடு இருக்குது, கொம்பாடு இருக்குது, 2 ரகம் இருக்குது.
ஓ, மோளையாடும் இருக்கு, கொம்பாடும் இருக்கு.
கொம்பாடும் இருக்குது, கொம்பு வரும்.
ஆட்டுக்கே கொம்பு வரும். Okay okay okay. அண்ணா வேற இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆ, காட்டிடுவான்.
நிறைய ஆட்டுக்குட்டிகள் வச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா சேலம் கருப்பாட்டு இருக்கு, கெடா குட்டியாடு இருக்கு.
கேடா
சூப்பரா இருக்குண்ணா. இது எத்தனை நாள் குட்டிங்க?
3700 ரூபா ஒரு மாதத்துக்கு குட்டி.
ஒரு மாசத்து குட்டி 3700 ரூபா. மேய்ச்சல் வருமானா?
மேயுது மேய்ஞ்சாலும் பால் போடணும்.
ஓ பாருங்க கையை.
பால் போடணும்னா வரல நீட்டினா பால் குடிக்கணும்.
அல்ல உண்மையா அப்படித்தான். ஏன்னா விரல் நீட்னாவே பால் குடிக்கணும். அந்த மாதிரி குட்டி தான் வாங்கணும். அப்படி வாங்கினா தான் அவங்களுக்கு யூஸா இருக்கும். ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. ஃபைனல் என்ன ரேட்னா தருவீங்க?
3500 ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
3500. ஒரு 3 ரூபாய்க்கு தரக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
வாய்ப்பு இல்லை. 300-400 கேட்டாலும் தரமாட்டேன்.
ஓரியாட்னா
எப்படி வரையானாலும் வாய்ப்பு இல்லை. நான் கிடைக்க மாட்டேன், எனக்கு கிடைக்கல.
ஓ எப்படி ஓனாலும் வாய்ப்பு இல்லை. ஓகே ஓகே, சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. வேற இருந்தா காட்டுங்க. நிறைய குட்டிகள் கொண்டு வந்தாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு விலை அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மறுபடியும் சேலம் கருப்பு எடுக்கிறாரு. சேலம் கருப்பு கெடா குட்டி.
கெடா குட்டி தானே.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது ஒரு மாதத்துக்கு குட்டி தான்.
ஒரு மாசத்து குட்டி.
ஆமாண்ணா.
காதை பிடிச்சி.
பழக்கம்ண்ணே.
ஓகே. நீங்க இது எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
அண்ணா நான் இது வாங்கி 2 நாள் தான் ஆகுது.
2 நாள். எவ்வளவு பால் காட்டிட்டு இருக்கிறீங்க?
ஒரு குட்டிக்கு 200 ml.
ஒரு குட்டிக்கு 200 ml காலையில மட்டும்.
காலையிலும் சாயந்தரம் 2 வேளை, சாயந்தரம் 2 வேளை.
சாயங்காலம் மொத்தம் 400 ml.
ஆமாம்.
காலையில 200 ml. காய்ச்சி கொடுக்கணுமா காய்ச்சாம கொடுக்கணுங்களா?
அண்ணா பச்சை பால் தான் கொடுக்கணும்.
காய்ச்சாம.
காய்ச்சி கொடுத்தோன்னா வயிற்றால போயிடும், வயிற்றால போயிடும்.
ஓ, காய்ச்சி கொடுத்தா வயிற்றால போகும். பச்சை பால் அப்படியே கொடுக்கணும்.
அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 வேளை தான் கொடுக்கணும். 4 வேளை 5 வேளை கொடுத்தீங்கன்னு சொல்லி வயிற்றால போயிடும் குட்டி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, தெளிவா சொன்னீங்க, அற்புதமா.
ஒவ்வொருத்தர் வாங்கிட்டு போய் பால் இருக்கு பால் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்க நேரம் கொடுத்து குடிக்க விட்டுருவாங்க. அது வயிற்றால போயிடும்.
ஒரு குட்டி வாங்குறாங்கன்னா எந்த மாதிரி எல்லாம் பராமரிக்கணும்?
அதாவது ஒரு நாளைக்கு 2 வேளை பால் காட்டணும். 3 வேளை 4 வேளை காட்டக்கூடாது.
காட்டக்கூடாது.
4 வேளை காட்டணும் அப்படின்னா அப்பப்போ மாட்டில் கறந்து காட்டணும்.
எப்படி எப்படி மண் தரையிலேயே போட்டு வைக்கலாங்களா இல்ல ஒரு மண்ணு தின்றுச்சுன்னா சாத்திரா?
மண் தரையில போடல, ஒன்றும் தப்பு இல்லை. மண்ணு திங்கிற காரணம் பால் கம்மியாக கொடுத்தா மண்ணு திங்கும்.
ஓ, 200 மில்லி கம்மியா கொடுத்தா அது பசியில பண்ணு திங்கி.
பசியில் ஏதோ ஒன்று திங்க வேண்டியதுதான்.
ஓகே ஓகே சரி.
அப்புறம் வயிற்றால போயிடும்.
ஆனா அது என்ன விலை வருதுண்ணா?
இது 3500 ரூபா 3300 ரூபான்னு கொடுக்கலாம்.
ஓகே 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 ஒரு 3 ரூபா தரக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
வாய்ப்பு இல்லைண்ணா, நான் எடுத்தே 3 ரூபாய்ண்ணா.
வாய்ப்பு இல்லை. சரி, நல்லா அழகா இருக்குது குட்டி, பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பா இருக்க மாட்டிருக்கு. ஓகே ஓகேண்ணா, வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா. நிறைய குட்டிகள் ஒரு வாரம் தோறும் பார்த்தீங்கன்னா.
நான் அப்படி சின்னது போயிடலாமா?
இது கெடாயி நல்லா அழகா இருக்குன்னா தலை மட்டும் கொடியாடாண்ணா?
ஆமாண்ணா, கொடியாடு கொடியாடு கொடியாடு.
சரி சரி. அதெல்லாம் பாலுக்கு அலையுது.
ஆமா இருக்கணும்.
அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வாங்குறவங்களுக்கு அப்படி இருந்தா தான்.
நிறைய பேர் என்ன அதான் தெரியாம எதை எப்படி குட்டி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல பணம் 500 ரூபா கம்மின்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வாங்கிட்டு போயிட்டு போச்சே அப்படின்ட்டு வந்து இது பண்றாங்க.
இப்ப என்ன சில பேர் ஆட்டுக்குட்டி போட்டு இறந்துருவோம், அந்த பாலுக்காக ஆட்டுக்குட்டி வாங்குவாங்களே, அது எந்த மாதிரி குட்டிகள் வாங்குவாங்க?
அதாவது ஆடு எத்தனை நாள் ஆகுது குட்டி போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன குட்டியா வாங்கணும். அந்த சைஸ் வாங்கணும், குட்டி வாங்கணும்.
ஓ, அந்த சைஸ் வாங்குவானே. சரி சரி.
அங்க ஆடு போட்டு 10 நாள் போட்டு குட்டியா இருந்திருக்கேன்.
ம்,
20 நாள் குட்டி வாங்கிட்டு போய் குட்டி கொடுத்தீங்கன்னா செட் ஆகாது.
செட் ஆகாது.
10 நாளுக்கு ஒரு 12 நாள் குட்டி கூட வாங்கிட்டு வரலாம். ஒரு 8 நாள் குட்டி கூட வாங்கி வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை, வாங்கிக்கலாம்.
வாங்கிட்டு போகலாம். வாங்கிக்கலாம், அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு போனா நல்லா பால் குடிச்சுக்கும், அதோட அப்படியே செட் ஆகிக்கும்.
பால் குடிச்சிக்கிறோம், செட் ஆகிக்கிறோம்.
ஓகே ஓகே. அது வேற என்னோட குட்டி இல்லை அப்படின்னு அது சில இதெல்லாம் தள்ளி விடுது பாத்தீங்களா?
ஆமா, அந்த ஆட்டுக்கு வந்து என்ன பண்ண அப்படின்னா அந்த பாலை கறந்து மேலே தடவி விடணும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த மேலே தடவி விட்டோம்னா அது
அதோட பாலை கறந்து இது நம்ம குட்டி தான் அப்படின்னு அந்த வாசத்தை வச்சு கண்டுபிடிச்சிரு.
எப்படி இருந்தாலும் 2 நாள் ஆகும் கண்டிப்பா.
2 நாள் ஆகுது. அருமை அருமை, அழகா சொன்னீங்க. சரி, இது என்ன ரேட்னா சொல்லலாம்?
ஆனா 3500 ரூபா சொன்னேன்.
இது 3500 ரூபாண்ணா?
கொடியாட்டு குட்டி நான் கிடா குட்டி.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோனா 25 நாள் இருக்கும்ண்ணே.
25. நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
நான் 4 நாள் ஆச்சு வாங்கி.
சரி, நான் ஃபைனல் என்ன ரேட் தருவீங்க?
3200 ரூபான்னு கொடுக்கலாம், கன்ஃபார்மாக கொடுக்கலாம்.
3200னா கன்ஃபார்மா கொடுத்துருவீங்க. ஓகே, அற்புதம்ண்ணா அற்புதம்ண்ணா. ஆனா இங்க
ஆனா எல்லா நாளும் கொடியாடு கிடைக்காதுன்னு ஃபோன் பண்ணிட்டு வாங்க வீட்டுக்கு. ஃபோன் பண்ணா நிறைய வந்து வேஸ்டா போயிடுறாங்க. ஆமா ஆமா, ஃபோன் பண்ணுங்க, ஃபோன்ல வந்து ஃபோன் பண்ணுங்க.
சூப்பர், நான் ஃபோன் பண்ணிட்டு வரானு. நிறைய ஃபோன் வருதாண்ணா உங்களுக்கு?
எனக்கு இந்த ரக குட்டி வேணும்னா வீடியோ போட்டோ அனுப்பிச்சு விட்றேன். நீ போட்டோ வீடியோ பாட்டு தான் வரணும்.
நீங்க கொடுக்குறது வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுப்பீங்க.
அதே நம்பர், ஒரே நம்பர் தான்.
ஓகே ஓகே, அற்புதம்ண்ணா, அற்புதம் அற்புதம். அண்ணா வேற குட்டி காட்டுறேன் நீங்க இங்க. இதுல புக்கிங் ஆன குட்டியாண்ணா?
ஆனா புக்கிங் ஆனது இருக்கு, புக்கிங் ஆகாம இருக்கு.
புக்கிங் ஆகாத குட்டி காட்டினா, ஏன்னா அவங்க நான் வாங்கிட்டேன்.
ஆமா, இது நாட்டாட்டு குட்டி, கிடா குட்டி,
இது நாட்டாட்டு குட்டி, கெடா குட்டி. என்ன காது மோளக்காது மாதிரி இருக்குது, பறவைக்காது.
பரவாயில்லாது. ஆமா,
சூப்பரா இருக்குண்ணா. ஐயோ கையை கடிச்சிட மாதிரி இருக்கு. இது என்ன ரேட் வருதுண்ணா?
3 ரூபாயினே.
எத்தனை நாள் குட்டி நீங்க?
இது ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாச குட்டி. மேய்ச்சலுக்கு போயிருந்தேன் கொஞ்ச நாள்ல.
மேய்ச்சல் போகுது, போதுனா பால் கொடுக்கணும்.
அப்படியா? சரி, ஃபைனலா என்ன ரேட்டா தரலாம்?
2700னா கொடுக்கலாம்.
2700. அது கம்மியாகாதாண்ணா?
அது கம்மி, கிடா குட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
2700 சொல்றேன், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கண்ணா.
இல்லை நான் கம்மி பண்ணணும்னா கொஞ்சம் சின்ன குட்டியே போயிடும்.
ஓகே ஓகே, சரிண்ணா சரிண்ணா. வேற எதாவது காட்டுங்கண்ணா. சூப்பர்ண்ணா, அழகா இருக்கு. ஒரு பார்த்தா வாங்குற மாதிரி இருக்குண்ணா குட்டி, உண்மையாவே அப்படித்தான் இருக்கு.
இது நாட்டுக்குட்டி தான்.
நாட்டாடு குட்டிங்களா? இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதான 20 நாள் தான் இருக்கும்.
20 நாள் இருக்கு. இன்னும் எத்தனை நாள் ஆகுண்ணா மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு? ஒரு மாசம் ஆயிருங்களா?
மேயருக்கு இன்னும் 20 நாள் ஆகும் மேயருக்கு.
அப்ப 40 நாள்ல மேய்ச்சலுக்கு வந்துடும் நாட்டாடு குட்டி.
40 நாள் ஆனால் தான் மே. ஆமாம்
இது எப்படி நல்லா நீட்டு போகலாம், பெருசா வருங்களா?
பெருசா வரும்,
பெருசா வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்லிடுவீங்களா?
வரவு வாய்ப்பு இருக்கு. ஆனா இருந்தாலும் கொடியாடு மாதிரி வராது.
ஓகேண்ணா ஓகேண்ணா, அற்புதமா சொன்னீங்கன்னா. உங்களை கான்டாக்ட் பண்ற போனு, உங்களை எந்த மாதிரி டைம்ல கூப்பிடலாம், நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க, அதுல கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு வந்து ஆதி குன்னத்தூர்.
ஆதி குன்னத்தூர்,
குன்னத்தூர் நேரா பாத்துங்க. ஆனா குன்றத்தூர் கிடையாது, ஆமா, நிறைய பேர் குன்றத்தூருக்கு போயிடுறாங்க.
திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். சரிண்ணா. ஆ
திங்கக்கிழமை குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர்.
ஆ மதுரை வாடிப்பட்டி லீவு, உங்க லீவு.
செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவுல நம்ம லீவு. ஆமா, வியாழக்கிழமை இங்க ஒட்டன்சத்திரம்,
ஒட்டன்சத்திரம். முத்தூர் எப்போ போறீங்க? முத்தூர் சனிக்கிழமை முத்தூர் போயிருவீங்க.
சனிக்கிழமை முத்தூர், வெள்ளிக்கிழமை பாளையம், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
பாளையா, வேலூர், பரமத்தி வேலூர்.
வேலூர்னா அந்த வேலூர் இல்லைண்ணா, பரமத்தி வேலூர்.
குன்னத்தூர் 2 குன்னத்தூர், வேலூர் 2 வேலூர்.
இன்னொன்னு நல்லா ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கண்ணே.
ஆ ஆ கண்டிப்பா.
ஏன்னா பகுதி வீடியோ பார்த்து ரேட் என்னன்னு தெரியாத அளவுக்கு கால் பண்ணிடுறாங்க.
ஆ
இன்னொன்று பெரிய ஆடு கிடைக்குமான்னு நம்மகிட்ட கேட்கற கிடையவே கிடையாது.
ஆ பால் குட்டிகள் மட்டும்தான்.
குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட, பால் குட்டி மட்டும்தான், மேய்ச்சல் குட்டி அவ்வளோதான் இருக்கும்.
பால் குட்டி லைட்டா மேய்ச்சல் குட்டி. ஓகேண்ணா. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணு.
கொடுத்துருங்க. இன்னொன்னு காலையில 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்கண்ணே.
ஆ ஆ
10 மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க. சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ
அதுக்கு மேலே கால் பண்ணீங்கன்னா நான் எடுக்க மாட்டேன், கோவிச்சுக்காதீங்க, தூங்கிடுவேன்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
நான் வண்டி ஓட்டணும்.
சரிண்ணா, கிட்டத்தட்ட 10 நிமிஷம் எங்களுக்காக ஒதுக்கி டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நல்ல பதிவுகளுக்கு வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா அடுத்த எல்லாமே நல்லா இருப்போம்.
ஓகே ஓகே, மீண்டும் இது போல் நல்ல பதிவுகள் சந்திப்போம். வாரம் தோறும் திங்கட்கிழமை இந்த குன்னத்தூர் ஆட்டு சந்தை தொடங்குது. கண்டிப்பா.
இன்னொன்னு மக்கள் எல்லாம் பாட்டுக்கு இந்த மைக்கை வாங்கிக்கிறாருன்னு அதை வாங்க வேணாம்னு சொல்லியிருக்கேனே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. குன்னத்தூர் வாங்க, ஆட்டுக்குட்டிகள் வாங்க, கடாய்கள் எல்லாமே வருது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆனா இது மேய்ச்சல் குட்டினா அப்புறம் எல்லாம் பால் குட்டினா.
மீண்டும் இது போல் நல்ல பதிவை சந்திப்போம்.